பதினஞ்சு இருபது நாளாக மீனெல்லாம் பிடிக்கிறது இல்லை யாருமே. மறியல் விட்டுருக்காங்க. இங்கே பாருங்க, இப்போ வந்து இந்த மடவை மீன் வந்திருக்கு, ஆற்று மடவை. நூறுரூவா இந்த ஆற்று மடவை. இது இன்றைக்கி நிறையா பூண்டு மிளகுலாம் வச்சு இன்றைக்கி இதுதான் நம்ம வந்து ஆக்க போகிறோம், சமைக்க போகிறோம். பாருங்கள், அஞ்சு நாளாக மீனே கிடைக்கிறதில்ல. ஆற்று இதில் கடலில் வந்து மறியல் விட்டுருக்காங்க. பாருங்க, இது வந்து ஆற்று மடவை, நூறுரூபா இது. இப்போ வாங்கியிருக்கேன் நூறுரூவா. இதுதான் நிறையா பூண்டு மிளகுலாம் வச்சு மாங்காய் போட்டு இன்றைக்கி இதான் நம்ம சமைக்க போகிறோம். கொஞ்சம் வறுத்துட்டு கொஞ்சம் போட்டு குழம்பு வச்சிடலாம். எல்லாம் ரெடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். மீன் ஆஞ்சிட்டேன். இந்த வெங்காயம் தக்காளியும் போட்டு கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இதிலே கொஞ்சம் மிளகுத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம அரைச்சிப்போம். சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றுறேன். உளுவா கொஞ்சம், பூண்டு, வெங்காயம், தக்காளி பழம் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் நேரம் அப்படியே வதக்கணும். பச்சை மிளகாய் ஒன்று, கருவேப்பிலை, உப்பு போட்டு புளி கரைச்சி வச்சுட்டேன். எல்லாமே கலந்த மல்லித்தூள். மல்லி கூட எப்போதுமே நாங்கள் வந்து மிளகா போட்டு அரைக்க மாட்டோம். மிளகா மட்டும் தனியாக அரைச்சிப்போம். தனி மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டு வதக்குறேன். நல்லா கலர் விட்டுடுச்சு. புளி கரைச்சதெல்லாம் இதில் ஊற்றிடுவோம். மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது மீன் கலந்து வச்சது மீன் பொரிச்சிருவோம். நல்லா ரவுண்ட் ரவுண்டாக எப்படி சூப்பராக ஆஞ்சிருக்கேன்னா கடையில் ஆயிர மாதிரியே ஆய்வேன் நான். அந்த கத்தியும் கட்டையும் வச்சா நானே ஆஞ்சிருவேன் அழகா. பாருங்க, இதை மாதிரி மடவை மீன் குழம்பு நிறையா பூண்டு மிளகு வச்சு தான் நம்ம வந்து செய்யணும். பாருங்க, நல்லா இருக்க பாருங்க. இதில் ரெண்டு பூண்டு தட்டி போட்டிருக்கேன், நல்லா வாடையாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்.